வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது 9 கிரகங்கள் இந்த 12 ராசி கட்டங்கள்ல போய் அமரும் பொழுது என்ன மாதிரியான விளைவுகளை அவங்க செய்வாங்க, அவங்களுக்கு என்ன வேலை இருக்கு, என்ன வேலையை அவங்க செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய தனித்தன்மைகள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். 9 கிரகங்கள் இருக்கு. சூரியன்ல இருந்து ராகு கேது வரைக்கும், சரிதானே? இது சூரியனுடைய வீடு, இது சந்திரன், இது புதன், இது புதன், இது சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி. இதெல்லாம் அவங்க அவங்களுடைய சொந்த வீடு. இது ரெண்டும் செவ்வாய்க்கு சொந்த வீடு, இது ரெண்டும் சுக்கிரனுக்கு சொந்த வீடு, இது ரெண்டும் புதனுக்கு, இது ரெண்டும் குருவுக்கு, இது ரெண்டும் சனிக்கு. சரிதானே? ராகு கேது அப்படிங்கிறவங்களுக்கு சொந்தமா வீடு கிடையாது. அவங்களுக்கு இந்த 12 வீடும் அவங்களுடைய சொந்த வீடு தான். சரியா? எந்த வீட்டுல போய் அவங்க போய் உட்கார்றாங்களோ அது அவங்களோட வீடு. ரவுடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரவுடி வரான் இந்த வீட்டுக்குள்ள உள்ள வந்துட்டான் அப்படின்னா அவன் சொல்றதான் நம்ம கேட்கணும், அந்த மாதிரி சொல்லிடும். அந்த மாதிரியான ஒரு நிலையை தான் இந்த ராகு கேது. அவங்களுக்கு எதுவும் சொந்த வீடு இந்த வீடுலாம் கிடையாது. எது அவங்க அங்க போய் உட்கார்றாங்களோ அது அந்த வீடு அவங்களோட சொந்த வீடு. ராகுவுக்கு இது உச்ச வீடுன்னு சொல்றாங்க, கேதுவுக்கு இது உச்ச வீடுன்னு சொல்றாங்க. சரியா? ஆனா அது எந்த அளவுக்கு உண்மையா பொய்யாலாம் தெரியல. பலன் எடுக்கிறது பலன் எடுக்கிறோமா, ஆனா அது உச்சமானாலும் நீச்சமானாலும் அவங்க வேலையை 100% செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த 9 கிரகத்துல ஒருத்தவன் 100% பலனை செய்யறான் அப்படின்னா அது யார் தெரியுமா? 100% பலன் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி, ஆட்சியா இருந்தாலும் சரி, பகை வீட்டுல இருந்தாலும் சரி, நட்பு வீட்டுல இருந்தாலும் சரி, திதி சூன்யத்துல இருந்தாலும் சரி, முடக்குல இருந்தாலும் சரி, எந்த கர்மத்துல போய் உட்கார்ந்தாலும் ஒருத்தவன் 100% தான் வேலையை செஞ்சே தீருவான் அப்படின்னா அது ராகுவும் கேதுவும் மட்டும்தான். வேற யாருக்குமே அந்த ஒரு பவர் கிடையாது. செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு, நட்பு வீட்டுல இருக்கிறாரு, உச்ச வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னா தான் அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு பவர் அதிகம் அப்படின்னு நம்ம எடுக்கலாம்.
ஆனா இந்த ராகு கேது மட்டும் எங்க போய் உக்காந்தாலும் உக்காமக்கா அவன் தான் பெரிய ஆளுங்க, பாக்கி எல்லாரும் கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். சரி, இந்த புரிதல் ஓகே. நெக்ஸ்ட் சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சிருவோம். அவர் தான் ஃபர்ஸ்ட், அதனால அவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருவோம். இந்த சூரியன் அப்படிங்கிறது சிம்ம வீட்டோட அதிபதி, அந்த வீட்டோட ஆட்சியாளரு. அப்போ இந்த சூரியன் அப்படிங்கிறவரு எங்க போய் இருந்தாலுமே அவரு எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே காலையில எழுந்திரிச்சு சூரிய உதயம், சாயந்தரம் ஆனா சூரிய அஸ்தமனம், அது மட்டும்தான் அவரோட வேலை. அதனால அவர் எங்க போய் இந்த பாவத்துல உட்கார்ந்து இருந்தாலுமே அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை நீங்க தான் முன்னெடுத்து போய் எடுக்கணும். அவரா எடுத்து வந்து கொடுக்க மாட்டாரு. என்ன ஒண்ணு பண்ணுவாருன்னா, எந்த பாவத்துல போய் அவர் அமர்ந்தாலுமே அந்த பாவத்துல இருக்கிற பலன்களை வந்து அதிகரிக்க செய்வாரு. அதிகரிக்க செய்யறது அப்படின்னா எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்ப இங்க ரெண்டாம் பாவத்துல இருந்து உட்கார்றாரு அப்படின்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காமிப்பாரு. ஆனா அதை எடுத்துக்கிறது யாரு கையில இருக்குன்னா நம்ம கையில தான் இருக்கு. அதே மாதிரிதான் இந்த 12 பாவமும். இந்த பாவங்களை பத்தி எல்லாம் விளக்க வேணாம், ஏன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும், இந்த சூரியன் எங்க போய் உட்கார்ந்தாலுமே அவரு வேலை செய்ய மாட்டாரு. ஆனா அங்க இருக்கிற வேலை எல்லாத்தையும் காமிப்பாரு. அந்த வேலையெல்லாம் நாம தான் செஞ்சுக்கணும். புரியுதா? அடுத்ததா சந்திரன். அப்படியே ரிவர்ஸ் போறோம் பாருங்க. சந்திரனுக்கு இது ஆட்சி வீடு, இது உச்ச வீடு. சந்திரனுக்கு இது உச்ச வீடு, இது நீச்ச வீடு சந்திரனுக்கு. பாக்கி நட்பு பகையெல்லாம் தேவை கிடையாது. இந்த சந்திரன் அப்படிங்கிறவரை அப்படியே கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடக வீட்டை பாதி பாதியா பிரிச்சுக்கோங்க. முதல்ல 15 டிகிரி இருக்கும். இந்த வீட்டுக்கு மொத்தம் 30 டிகிரியா, அடுத்த 15 டிகிரி வளர்பிறை தேய்பிறை தேய்பிறை வளர்பிறை எப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப சந்திரன் அப்படிங்கிறவரு 15 நாள் வளருவாரு, 15 நாள் தேய்வாரு. சந்திரன் அப்படிங்கிறவரு மனசுக்கு காரகன், நம்மளுடைய உடலுக்கு காரகன், உடல் காரகன். மனசுக்கும் உடலுக்கும் அவர் தான் காரகனா இருக்கிறாரு. உடலை கூட விட்டுடலாம், இந்த மனசு படுத்துற பாடுதான் பெரும் பாடா இருக்கு. எதுக்குமே ஒரு சரியான முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம மனசு ஒத்துழைக்கிறது கிடையாது. ஒண்ணு கிடைச்சா இன்னொன்னு அதை விட பெருசா கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறது, இல்ல ஒண்ணு பெருசா நடந்துச்சு அப்படின்னா அடுத்து வேற ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறது, இப்படின்னு நல்லது கெட்டது எது சரி எது தப்பு அப்படின்னு நம்மள முடிவெடுக்க விடாம தடுக்கிறது இந்த மனசுதான். அப்போ அந்த மனசுக்கு காரகமா இருக்கிற சந்திரன் காலபுருஷனுக்கு 2ஆம் வீட்டுல போய் உச்சம், 8ஆம் வீட்டுல போயிட்டு நீச்சம். இவர் வீட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகத்துக்கு இது 5ஆ வரும், இந்த நீச்ச வீடு 11ஆ வரும். சரி, இந்த உச்ச வீடு 11ஆ வரும், நீச்ச வீடு 5ஆ வரும். அப்போ இவங்க எண்ணங்கள் எதை சார்ந்து இருக்குது? கடக லக்கணமும் கடகராசியும். 5ஆம் பாவங்கிறது குழந்தைகள், பூர்வ புண்ணியம், நம்மளுடைய விளையாட்டு, நம்மளுடைய திறமை, நம்மளுடைய பேரு புகழ், இது எல்லாம் 5ஆம் பாவத்துல இருக்கு. இந்த லக்னத்துக்கு, இந்த கடக வீட்டுக்கு இது 11ஆம் வீடா வருதா? நம்மளுடைய ஆதாயம், லாபம், நமக்கு கிடைக்கிற ஒரு ரெகக்னேஷனு, இது சார்ந்தது இந்த எண்ணங்கள். ரெண்டாவது எண்ணங்கள் என்னன்னா, இந்த காலபுருஷனுக்கு இது 8ஆம் வீடுன்னு பார்த்துட்டோமா, இது 2ஆம் வீடு. இப்ப வருமானமும் ஆயுளம் சார்ந்த ஒரு சிந்தனை. இப்படி இந்த ரெட்டா மனசோடையே இருக்கிறது. ஒண்ணு வருமானத்தை நினைச்சு கவலைப்படுறது, இல்லையா உயிர் மேல பயம் வந்து கவலைப்படுறது, இல்லையா குழந்தைங்களை பத்தி கவலைப்படுறது, குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்படுறது. 11ங்கிறது லாபம் அல்லது மூத்த சகோதரர், இல்லைன்னா நம்மளுடைய ஆதாயங்கள், வருமானம் சார்ந்த ஆதாயங்கள் மேல கவலைப்படுறது, குழந்தைகள் சார்ந்த உடல் நலத்துல கவலைப்படுறது. இப்படி கவலைப்படுறதுக்குன்னே ஒரு மனுஷன் பொறப்பு எடுத்திருக்கான் அப்படின்னா அது இந்த கடகராசி கடகலக்கணம் தான். சந்திரன் உங்களுக்கு இந்த 12 பாவத்துல எங்க போய் உக்காந்தாலுமே அந்த பாவம் சார்ந்த இரட்டை கவலைகளை கொடுத்துருவாரு. ஒண்ணு நல்லதா யோசிச்சு கவலைப்படுறது, ஒண்ணு கெட்டதா யோசிச்சு கவலைப்படுறது. ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க ஒன்னே ஒண்ணு யோசிங்க. அந்த யோசிக்கிறது நல்லதோ கெட்டதோ அதுலயே நீங்க உறுதியா இருங்க. நல்லதை நினைக்கிறீங்க, அது நல்லது நடந்துச்சுன்னா ஓகே. கெட்டது நடக்கிறீங்க, அது சரியாக விஷயமா சரியான விதத்துல அது நடக்கல அப்படின்னாலும் ஓகேன்னு விட்டுறணும். அதை விட்டுட்டு ஐயோ நடந்துச்சு, ஒருவேளை அப்படி பண்ணிருக்கலாமோ இப்படி பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணத்துக்கே போகாதீங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவு தப்பாயிடுச்சு, ஓகே, அடுத்தது வேற முடிவு, அந்த முடிவு சக்சஸ் ஆயிடுச்சு, ஓகே, இதையே ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுக்கு நீங்களா பழகணும். உங்க குடும்பத்துல கடகராசி கடக லக்னத்துல குழந்தைகள் பிறந்துருச்சு, இல்ல சந்திரன் போய் கடகத்துல இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு சுயமா முடிவெடுக்கிறதுக்கு சின்ன பிள்ளையில இருந்தே பழக்கி விட்டுருங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த பிள்ளைங்க அவங்களே முடிவெடுத்து அதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்குள்ள வரணும். அப்பதான் அவங்களுக்கு முதல்ல செல்ஃப் கான்பிடென்ட் அப்படிங்கிறது அதிகமாகும். அந்த மாதிரி நீங்க அவங்கள வளர்த்து விட்டுட்டீங்கன்னா வருங்காலத்துல அவங்க ஒரு நல்ல நிலையை அடையிறது நிச்சயம். ஏன்னா சின்ன பிள்ளையில இருந்தா இதை செய்யாத அதை செய்யாதன்னு தட்டி தட்டி வளர்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க வளர்ந்து பெரிய ஆளாக வரும்போது தனக்குள்ள இருக்கிற அந்த செல்ஃப் கான்பிடென்ட் அப்படிங்கிறத வெளிக்கொண்டுறதுக்கு பயப்படுவாங்க. சரியா? அடுத்ததா புதன். புதனுக்கு இது ஒரு ஆட்சி வீடு, இது ஒரு ஆட்சி வீடு. இங்கே உச்சமாயிடுவாரு, இங்கே நீச்சமாயிடுவாரு. புதன் அப்படிங்கிறவரு இரட்டைத்தன்மை உள்ள ஒரு கிரகம். நம்மளுடைய புத்தி இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த இன்டெலிஜென்ஸுக்கு வந்து காரணம் வந்து புதன். எந்த அளவுக்கு நம்ம அறிவா யோசிக்கிறோமோ அந்த அறிவுக்கு காரணம் புதன். அப்ப இவங்களோட அறிவு அப்படிங்கிறது எந்தெந்த விதத்துல பயன்படும்? இது காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு, இது 6ஆம் வீடு, இது 12ஆம் வீடு. இந்த லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது 4ஆம் வீடு, இது 10ஆம் வீடு. இந்த லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இது 7ஆம் வீடு, இது 10ஆம் வீடு. எழுதிடவா? இப்ப காலபுருஷனுக்கு எடுத்துக்கிட்டோம்னா 1 3 6 12 காலபுருஷ லக்னத்துக்கு. மிதுன லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதுன லக்னத்துக்கு இது 1 வந்துருமா, இது 4 வந்துருமா, இது 12 வந்துரும். கன்னியா லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா கன்னியா லக்னம் 1, இந்த மீன வீடு மீன வீடு 7, இது 10. இவங்களோட அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் இது எல்லாமே இந்த 1 3 6 7 4 10 12 இது சார்ந்துதான் இருக்கும். இதை தவிர வேற எதை பத்தியும் அவங்களுக்கு 5ஆம் பாவத்தை பத்தியோ இல்ல 8ஆம் பாவத்தை பத்தியோ 9ஆம் பாவத்தை பத்தியோ 11ஆம் பாவத்தை பத்தியோ எந்த கவலையும் கிடையாது. அவங்களோட இன்டெலிஜென்ஸு இதுலதான் அதிகமா இருக்கும். ஒரு முயற்சி எடுக்கிறது, எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல சோர்ந்து போகாம அதுல என்ன ஒரு மைனூட்டான ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சு அதுல செயல்படுறது. 6 அப்படிங்கிறது கடன், நோய், எதிரி, பம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதுல எல்லாம் இன்டெலிஜென்டா இருக்கிறது. நிறைய பேரை பாருங்க, இந்த வக்கீலா இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மிதுன வீடு, இந்த கன்னி வீடு சம்பந்தப்படும். தொடர்பு இல்லாம எல்லாம் வராது வக்கீல்லாம். 12ஆம் பாவங்கிறது முதலீடு சார்ந்தது. மார்க்கெட்டிங் ஜாப்ல, அந்த ட்ரேடிங் ஜாப்ல இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, அந்த மீன வீடு சம்பந்தப்படாம வரமாட்டாங்க. அங்கெல்லாம் மூளையை கொட்டி லாஸ் ஆகுறாங்க பார்த்தீங்களா? காசை போட்டேன் எனக்கு காசு வரல, ஷேர்ல போட்டேன் லாஸ் ஆயிடுச்சு, இது எல்லாம் இந்த மீனராசியால வருது. ஏன்னா இங்க தலைவர் நீச்சம் ஆயிடுறாரு, புத்திக்கு வேலை கிடையாது. நம்ம இன்டெலிஜென்ட்னு நினைச்சு தேவையில்லாத விஷயங்களை போய் ஈடுபட்டு லாஸ் ஆகுறது. இந்த ரெண்டு சார்ந்த விஷயங்களை அறிவுத்தனமா யோசிக்கிறது. இங்க நான் அறிவாளின்னு நினைச்சு முட்டாளாகிறது.
காலபுருஷனுக்கு 12ல. அப்போ இந்த லக்னத்துக்கு எடுத்தோம்னா இது 10ஆம் பாவமா வந்துடும், இந்த லக்னத்துக்கு எடுத்தோம்னா இது 7ஆம் பாவமா வந்துடும். அப்போ 10ஆம் பாவங்கிறது தொழில், 7ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப் பார்ட்னரு, நம்மளுடைய தொழில் கூட்டாளி, நாம டெய்லி சந்திக்கிற யாரா இருந்தாலும் சமூகம். தொழிலையும் கணவன் ஆறு மனைவி அவங்க விஷயத்திலையும் இவங்க வந்து ஒரு அறிவாளியான ஒரு முட்டாள்னு தான் சொல்லணும். தொழில் விஷயத்திலும் சரியான விதத்துல நம்மளோட இன்டெலிஜென்ட்டா பயன்படுத்த முடியாது. மனைவி அல்லது கணவன் கிட்டையும் நாம சொல்ற முடிவு வந்து சரியா இருக்கும் அப்படின்னு நம்ப வைக்க முடியாது. இந்த ரெண்டு பிரச்சனைகள் இருக்கும். இவங்க இன்டெலிஜென்ஸை இந்த பாவங்கள்ல தான் அதிகமா பயன்படுத்துறது. செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா சுக்கிரனுக்கு போயிடுவோம். சுக்கிரன் அப்படிங்கிறவரு காலபுருஷனுக்கு 2வது வீடு. இந்த வீடு ஒண்ணு சுக்கிரனுது, இந்த வீடு ஒண்ணு சுக்கிரனுது. சுக்கிரன் இங்க உச்சமாகிறாரு, இங்க நீச்சமாகிறாரு. சரிதானே? ஃபர்ஸ்ட் காலபுருஷ லக்னத்துக்கு எழுதிடுவோம். காலபுருஷ லக்னத்துக்கு 1, இவரு 2. இங்க இருந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் நீச்சத்தை தொடறாரு, நீச்ச வீடு 6, திரும்பி ஆட்சி வீடு 7. இங்கேருந்து வந்தோம்னா 11வது வீட்டுல திருப்பி உச்சம். காலபுருஷ லக்னத்துக்கு 2ஆம் பாவம் நல்லா இருக்கு, 6ஆம் பாவம் கொஞ்சம் வீக்கா இருக்கு, 7ஆம் பாவம் படு சூப்பரா இருக்கு, 11ஆம் பாவம் நல்லா இருக்கு, உச்சமாயிடுறாரு. இவங்க லக்னத்துக்கு எடுத்துப்போம். இந்த ரிஷப லக்னத்துக்கு ஃபர்ஸ்ட் நீச்ச வீடு 5வது வீடு, அடுத்தது 6ஆம் வீடு ஆட்சி ஆயிடுது. அடுத்ததா இந்த லக்னத்துக்கு இது 11ஆம் வீடா, அந்த வீட்டுல போய் உச்சமாயிடுறாரு. திருப்பி அப்படியே திருப்பி ரிவர்ஸ் வந்தோம்னா இந்த துலா லக்னத்துக்கு இங்கேருந்து 6வது வீட்டுல போய் உச்சம், அடுத்ததா 8வது வீட்டுல போயிட்டு ஆட்சி, அடுத்ததா 12வது வீட்டுல போயிட்டு நீச்சம். சுக்கிரன்கிறவர் யாரு? ஆசைகளை நிறைவேற்றிக்கிறவர். ஒரு ஆசை வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு சுக்கிரன் தேவை. சுக்கிரன் இருந்தாதான் ஒரு ஆசையை வந்து நம்மளால நிறைவேற்றிக்க முடியும். அப்போ இந்த காலபுருஷ லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு 2ஆம் பாவத்துக்கும் நல்லா இருக்கிறாரு. 6ஆம் பாவம் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அதுல வீக்னஸ், வீக்கா இருக்கிறாரு. ஒரு கடன் வாங்குறாரு அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுல சிரமம் வருது. இவங்கெல்லாம் பாருங்க, இந்த ரெண்டு லக்ன ராசிக்காரங்க இருக்காங்கல்ல, ஆஃப்டர் மேரேஜ்ல சூப்பரா இருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம். ஏன்னா 7ஆம் பாவத்துல ஆட்சி, 7க்கு அப்புறம் தானே 11, 7க்கு அப்புறம் 11, காலபுருஷனுக்கு 12ஆம் பாவம் இது.
சரியா? விரயத்துல லாபத்தை பார்க்கறது, கல்யாணத்துக்கு அப்புறம் லாபத்தை பார்க்கறது, வருமானத்தை பார்க்கறது, ஒரு உயர்வை பார்க்கறது எல்லாமே இந்த சுக்கிரன் கொடுக்கறது தான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆள் பயங்கர லெவல்ல இருக்கிறாரு அப்படின்னா அது இந்த துலாம் வீடு, ரிஷப வீடு, துலாம் வீடு மற்றும் மீன வீடு, இந்த சம்பந்தம் இல்லாம ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ஆளு பேரு புகழ் அந்தஸ்து அப்படின்னு வசதி வாய்ப்போட இருக்கிறது. இந்த இடத்துல உச்சமடைகிறாரு சுக்கிரன் வந்து இங்க உச்சம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, படுக்கை சுகம். அங்கே சுகத்துக்கு அதிபதி கடவுள் இருக்கிற, சுகத்துக்கு கடவுளா இருக்கிற சுக்கிரன் இங்க வந்து உச்சமாயிட்டுறாரு அப்படின்னா ராஜபோகம் ஜகபோக வாழ்க்கையை அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. சரி, இந்த லக்னத்துக்கு காலபுருஷ லக்னத்துக்கு இது பார்த்துட்டோம். வம்பு வழக்குல கொஞ்சம் வீக்னஸ் ஆன ஆளு. சரியா? காசு அடிச்சு ஏதாவது வேலையை முடிச்சிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல, அது எல்லாமே இந்த வேலை தான். காசை கொடுத்து ஏதாவது சரி பண்ணிடலாமா அப்படிங்கிறது. ஏழாம் பாவத்துக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஏழாம் பாவத்துக்கிட்ட வந்துட்டோம்னா ஆட்சி ஆயிடுறாரு. அப்போ இங்க மனைவி ஸ்தானம் கூட்டாளி ஸ்தானம்ங்கிறது என்ன ஆகும்? சொகுசா இருக்கிறது. கஷ்டப்படுறான் இவன், சந்தோஷப்படுறான் இவன், அனுபவிக்கிறவன்னு சொல்லலாம். இவன் உழைக்கிறவன், இவன் அனுபவிக்கிறவன். அதுக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்க லக்னம் விழுந்துருச்சு அப்படின்னா காலபுருஷ லக்னம் ஏழாம் மாறிடும். இவன் சம்பாதிக்கிறான், அனுபவிக்கிறான், இவன்கிட்ட பொல்லாப்பு வாங்கிட்டே இருப்பான், திட்டு வாங்கிட்டே இருக்கிறது, இல்ல திட்டிகிட்டே இருக்கிறது. இவனும் உழைச்சிக்கிட்டு இருக்கான், ஆனா இவன் உழைக்கிற உழைப்புல ஜாலியா சந்தோஷமா இருப்பான். கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லக்னத்துல இந்த ராசியில அப்படியே மாறி இது லக்னமாவோ, இந்த லக்னத்துல ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா இது ஏழாம் பாவம், இந்த லக்னத்துல ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா இது ஏழாம் பாவம். இந்த லக்னத்துல இருக்கிறது உழைக்கிறத இது அனுபவிக்கும், இது உழைச்சி தானே அனுபவிச்சுக்கும், இதுகிட்டையும் திட்டு வாங்கிக்கும். இதுவும் உழைக்கும், இதுவும் உழைக்கும், ஆனா இது உழைக்கிறத இது அனுபவிக்கும். இது ஏன் இந்த மாதிரி போட்டு தேவையில்லாம வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு குறை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்ததா இந்த ரிஷபத்துக்கு போவோம், சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டுக்கு. இப்போ இந்த வீட்டுக்கு அஞ்சாம் பாவத்துல போய் நீச்சமாயிடுறாரு. அப்போ இவங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, குழந்தைங்க, இந்த குழந்தைகள் அப்படின்னு வர்றப்ப தலைவர் சரண்டர். குழந்தைங்க விஷயத்துல இவர் சரண்டர் ஆயிடுவாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இவர்கிட்ட வீட்டுல வந்து வேலையை முடிக்கணும் அப்படின்னா குழந்தைகளை வச்சு காரியம் சாதிச்சிடலாம். குழந்தைங்க விஷயத்துல பிளாட், குழந்தைகளுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு, ஏது வேணாலும் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுல ஆட்சி ஆயிடுறாரு. இந்த லக்னத்துக்கு இது ஆறாம் பாவமா போயிடுதா? ஆறாம் பாவத்துல போயிட்டு ஆட்சி ஆகுறாரு. ஆறாம் பாவமா என்ன வரும்? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எல்லாமே. எப்படி இந்த செவ்வாய்க்கு இந்த செவ்வாய் தனக்குத்தானே எதிரியோ அதே மாதிரி இதுக்கு இதுவே எதிரி. இங்க இருந்து இது கூட்டினீங்கன்னா இது 6, இங்க இருந்து இது கூட்டினீங்கன்னா 8. அதே மாதிரி இங்க இருந்து இதை கூட்டினீங்கன்னா 8, இங்க இருந்து இதை கூட்டினீங்கன்னா 6. வாயை கொடுத்து புண்ணாக்கிறது, இல்ல தான் பண்ற ஆடம்பரத்தினாலேயே தேவையில்லாத தேவை போய் பிரச்சனை மாட்டிக்கிறது, இந்த விஷயத்தெல்லாம் பண்ணும். இப்போ இது ஆறாம் பாவமா வருது அப்படின்னா இந்த இடத்துல ஆட்சியாகவும் இருக்கிறாரு அப்படின்னா கடன் வாங்குறத பத்தி மட்டும் கவலைப்படவே மாட்டாங்க. அந்த ஒரு படத்துல நல்ல ஒரு காமெடி வரும்ல, இந்த மாதிரி ஒரு களத்திட்ட போடுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்டா அப்படின்னு கவுண்டமணி, அந்த மாதிரி இது புரியுதுங்களா? இது கால புருஷனுக்கு ஏழாம் வீடா வருது, இது ஆறாம் வீடா வருதுன்னு வச்சுக்கோங்க. 6 7 இங்க கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தவங்க செலவு பண்றதை பத்திலாம் யோசிக்கவே மாட்டாங்க. எப்படிடா இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். கடன் வாங்கியாவது சந்தோஷமா இருக்கிறது. ஆனா இவங்களுக்கு கடன் அடையுமா? இங்க ஒரு கடன் வாங்குறாரு அப்படின்னா கடன் சீக்கிரம் அடையுமா? அங்க வந்து உச்சம் பண்றது. இதுக்கு இது ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவத்துக்கு இது ஆறாம் பாவம். 12ஆம் பாவம் காலபுருஷனுக்கு 12ஆம் பாவம், இதுக்கு ஆறாம் பாவம் அப்படின்னா இங்க கடன் அப்படின்னா இந்த கடனுக்கு கடன் ஆறாம் பாவம். கடன் மேல கடன் வாங்கினாலும் கவலைப்படாத ஒரு ஜென்மியானா இந்த துலா ராசி துலா லக்கணம் தான். இந்த கடனை அடைச்சிருவாங்களா? கடன்லாம் அடைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இதுக்கு நேர் ஏழாம் பாவத்துல நீச்சம். தலைக்கு மேல கடன் போடுச்சுன்னா தலையில துண்டா போட்டுற வேண்டியதுதான். ஆனா அது போறதுக்கு முன்னாடி இங்க போய் ஆட்சி ஆகுறாரு. லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி ஆகுறாரு. அப்போ இந்த ஆட்சி ஸ்தானம்ங்கிறது காலபுருஷனுக்கு 2ஆ வருது, இவரோட லக்னத்துக்கு 8ஆ வருது. வருமானங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா? வருமானங்கள் இது எல்லாமே இந்த எட்டாம் பாவமா வேலை செய்யும். எட்டாம் பாவங்கிறது ஆயுள் காப்பீடா. இவர் வருமானத்துல இருந்து நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய போட்டு வச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டியது இல்லை. நான் போய் சேர்ந்தாலும் ஆயுள் காப்பீடு பணம் வரும், என் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு செட் பண்ணி வச்சுட்டு போறவர் தான் நம்ம தலைவர். பொதுவா ஒரு கிரகம் போய் எந்த வீட்டுல நீச்சம் அடையுதோ அந்த வீடு சார்ந்த கர்மாவை இந்த ஜென்மத்துல நீங்க கழிச்சு முடிச்சாகணும், முடிச்சிடுவீங்க.
அந்த பாவம் சார்ந்த அவமானம், அந்த பாவம் சார்ந்த அசிங்கம், அந்த பாவம் சார்ந்த உழைப்பை கொடுக்கறது, அந்த பாவம் சார்ந்த தியாகம் பண்றது அப்படின்னு என்னென்னலாம் இருக்கோ அத்தனையும் இந்த பிறவியில உங்களை உறிஞ்சி எடுக்காம உங்களுக்கு மோட்சத்தை கொடுக்காது. மோட்சம்னா புரியுது இல்லையா? அதை கொடுக்காது. அடுத்ததா இந்த செவ்வாய்க்கு வருவோம். செவ்வாய்க்கு காலபுருஷனுக்கு 1ஆம் வீடு இதுதான், இதுவே வருது. இங்க இருந்து அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல போயிட்டு நீச்சம் கடகத்துல, மகரத்துல பாத்தீங்கன்னா உச்சம், இங்க ஒரு ஆட்சி. இப்போ 1 ஆரம்பிச்சுட்டாரு, 4ஆம் பாவத்துல போய் நீச்சம், அங்கேருந்து 8ஆம் பாவத்துல போய் திருப்பியும் ஆட்சி ஆகுறாரு, திருப்பி 10ஆம் பாவத்துல போய் உச்சம் ஆகுறாரு. அப்போ இந்த பிறவியில பிறந்துட்டாரு, மேச லக்னம் மேச ராசியில ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவரோட மொத்த உழைப்பும் சரி, மொத்த முயற்சிகளும் சரி, மொத்த திறமைகளையும் சரி, இந்த 4 பாவத்தை நோக்கி தான் இருக்கும். எப்படியாவது ஒரு தொழில் ஆரம்பிச்சு ஒரு பேரு புகழ் அந்தஸ்தை வாங்கி ஆகணும்டா இந்த பிறவியில. அது இல்லாம போகக்கூடாது. நாம செய்யற ஒரு செயல் மூலியமா நமக்கு ஒரு பெருமை கிடைக்காம இங்க இருந்து போகக்கூடாது அப்படிங்கிறது இந்த 10ஆம் பாவம் வேலை செய்யும். அங்கதான் உச்சம் இல்லையா, எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு துட்டிப்போடே இருக்கிறது. இந்த 1ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம் நீச்சம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், இந்த இடத்துல தலைவருக்கு வீக்னு அர்த்தம். இவரை ஆஃப் பண்ணணும், இவரை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னா இதை கொடுத்தாலே போதும், ஆஃப் ஆயிடுவார். ஒருத்தன் என்ன வீக்னஸோ அந்த வீக்னஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வீக்னஸை வச்சு இவரை ஆஃப் பண்ணிடலாம் இல்லையா? ஒரு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாய் ஸ்தானம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவருக்கு சரியான விதத்துல அமையறது கஷ்டமா இருக்கும். தாய்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கும் தாய் ஸ்தானத்துல. ஏன்னா தாய்ங்கிற ஸ்தானம்ங்கிற பாவம் இருக்கு இல்லையா, இது 2ஆம் பாவத்துல போய் உச்சமாயிடும், அவரோட வீட்டுல நீச்சமாயிடும். ஒண்ணு தாய் இவரை குறை சொல்லிட்டு இருப்பாங்க, இல்ல இவரு தாயை குறை சொல்லிட்டு இருப்பாரு. தாய்க்கு குடும்பம், வருமானம், வாக்கு இதுதான் முக்கியம். ஒழுங்கா இருடா, ஒழுங்கா சம்பாதிடா, நல்லா சேர்த்து வைடா அப்படின்னு அம்மா சொல்லிட்டே இருந்தா அம்மாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த செவ்வாய் வீட்டுல வந்து நீச்சம் இல்லையா சந்திரனு, அப்ப அம்மாவா திட்டுறது, அப்பா பாரு எதாவது ஒண்ணு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா அப்படிங்கிறது. அடுத்ததா இங்க செவ்வாய் ஆட்சி ஆகுறாரு, கடக வீட்டுல போயிட்டு நீச்சம் ஆடுறாரு.
காம்பினேஷன் புரியுதுங்களா? ஒண்ணு அம்மா பையனை திட்டுறது, இல்ல பையன் அம்மாவை திட்டுறது, இதே வேலை. அதாவது உங்களுக்கு எட்டாம் பாவத்துல போய் திருப்பி ஆட்சி ஆகிறாரு இந்த சர்க்கிள்ல. தன்னோட ஆயுளை பத்தின ஒரு பெருமையான ஒரு விஷயம், எதா இருந்தாலும் போய் சேரப்போம் அவ்வளவுதானே, போனா போயிட்டு போகுது போ அப்படிங்கிறது. ஆனா இவங்களுக்கு இது எட்டாம் பாவங்கிறது ஆயுள் காப்பீடு. ஆயுள் காப்பீடு போடுறோம் பாத்தீங்களா, இன்சூரன்ஸ் எல்லாம் இந்த எட்டாம் பாவம். இப்ப இவங்க பேர்ல ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கணும். லைஃப் இன்சூரன்ஸ இவரோட பேருக்குள்ளே போட்டு வச்சுக்கணும்.